இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். நிச்சயமாக உங்கள் ஒவ்வொருவரின் அழுகையின் சத்தத்தையும் கர்த்தர் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார். பறந்து கொண்டேயே இரு, இல்லை என்றால் நீ உன் இலக்கை நோக்கி அடைய முடியாது. பறக்கும் பொழுது சிறகுகள் வலிக்கத்தான் செய்யும் பறவைக்கு. இருப்பினும் கடல் மேல் பறக்கின்ற பொழுது இளைப்பாற இடமே கிடைக்காத காரணத்தினாலே அவை பறந்து கொண்டே இருக்குமா. உறங்க முடியாது, தண்ணீர் குடிக்க முடியாது, உண்ண உணவு கிடையாது. அந்த பறவைகள் எவ்வாறு தங்கள் இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கின்றனவோ அப்படியே நீங்களும் உங்கள் அருள்நாதர் உங்களுக்கு கொடுத்த இலக்கினை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்க. அவ்வாறு இலக்கை நோக்கி ஓடுவீர்களேயானால் உங்கள் அழுகையின் சத்தத்தை கர்த்தர் கேட்பார் என்று சங்கீதம் ஆறு எட்டில் சங்கீதக்காரர் தெளிவாக சொல்லுகிறார். அவர் நம்மை விட ஞானத்தில் சிறந்தவர், தேவனுடைய அனுகிரகம் பெற்றவர். எனவே இதனை ஆராய்ச்சி செய்ய வேண்டிய அவசியமே இருக்காது. அழுகையின் சத்தத்தை கேட்கிறவர் நம் தெய்வம். எத்தனையோ தெய்வங்கள் உலகத்தில் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் அழுகையின் சத்தத்தை கேட்கிறார்களா என்றால் இல்லை. ஆனால் ஒரு தெய்வம் இருக்கிறார், நமக்காக பிறந்து வாழ்ந்து மரித்து உயிர்த்து எழுந்தவர். அவர் உங்கள் அழுகையின் சத்தத்தை கேட்கிறார். சில விஷயங்க பார்த்தீங்கன்னா நம்மால முடியும், எப்படி செஞ்சிடலான்னு சொல்லுவோம். சில விஷயங்கள் நம்மளால முடியாது. காற்றை உங்களால் அதட்ட முடியுமா? புயலை அதட்ட முடியுமா? முடியாது. கொந்தளிக்கின்ற கடலை அதட்ட முடியுமா? முடியாது. அது யாரால் முடியும் என்றால் இயேசுவால் முடியும். உங்கள் வாழ்க்கை என்கின்ற உங்கள் படகு பலத்த காற்று வீசி உங்களை அலைக்கழிக்க செய்யும். பெருங்காற்று சாத்தானின் தூண்டுதலால் ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கை படகை புரட்டி போட பார்க்கும்.
திகையாதே, கலங்காதே, தைரியமாயிரு. என் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரத்துல, என்னை நோக்கி கூப்பிடு. ஆண்டவராகிய தேவனை நாம் நோக்கி கூப்பிட வேண்டும். முதல்ல நீங்க அவரை பார்க்கணும். அவரை பார்க்கிற தகுதி நமக்கு இருக்கான்னு நம்ம சோதிச்சு பார்க்கணும். இல்லைன்னா உண்டாக்கிக்கணும். ஏன்னா அவர் கொடுத்த வாக்குத்தத்தம், என்னை நோக்கி கூப்பிடு. அவ்வாறு நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோமே ஆனால் அவர் நிச்சயமாக மறு உத்தரவு கொடுப்பார். தானியேல் சொன்னார் அல்லவா, நான் ஆராதிக்கும் தேவன் என்னை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். ஏன் அப்படி தைரியமா தானியேல் சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, அவர் தேவனையே நோக்கி கொண்டிருந்தார். அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலே தேவனை நோக்கி ஜெபித்து கொண்டிருந்தார். ஒருவேளை நீங்கள் ஆண்டவரை நோக்கி பார்க்க முடியவில்லை என்றால் உங்கள் ஜெபத்தை மாற்றி பாருங்கள். மூன்று வேளை ஆண்டவராகிய இயேசுவை தொழுது பாருங்கள். அப்பொழுது உங்களுக்கு ஆண்டவரை நோக்கி பார்க்கிற கிருபை கிடைக்கும். நிறைய பேர் என்கிட்ட சொல்றது உண்டு, பிரதர் ரொம்ப பிரச்சனை. இரண்டு நாட்களுக்கு முன்பாக கூட ஒரு அருமை சகோதரி தினந்தோறும் காலையிலும் இரவிலும் என்னை வாழ்த்துவார்கள். அவர்கள் கீழே விழுந்து ரெண்டு சர்ஜரி பண்ண எனக்காக ஜெபிங்கன்னு சொன்னாங்க. அவங்க பேரை நான் குறிப்பிட விரும்பலை. சைதாப்பேட்டில் இருக்காங்க. அவங்களுக்காக ஜெபிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நானும் ஜெபிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அந்த சகோதரி ஆண்டவரின் வசனங்களை பிறருக்கு பகிர்வார்கள். ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிற பிள்ளைகளை ஆண்டவர் கைவிடுவதே இல்லை. ஆண்டவருக்கு அழுவது பிடிக்காது. லூக்கா ஏழு பதிமூணு, லூக்கா எட்டு ஐம்பத்தி ரெண்டு, லூக்கா இருபத்தி மூன்று இருபத்தி எட்டு வசனங்களை பார்ப்பீர்களே ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அழாதே, don't cry, நீ அழுவது எனக்கு பிடிக்காது. லாசர் மரித்து போய்விட்டான். இரண்டு சகோதரிகள் அழுகிறார்கள். ஆண்டவராகிய இயேசு அவரை பார்த்து ஏன் அழுகிறீர்கள் என்று சொல்லுகிறார். இயேசுவுக்கு தெரியும், இறந்து போனவனை உயிர்ப்பிக்க அவரால் முடியும். இந்த பெண்களுக்கு தெரியாது. அதனால்தான் அவங்க அழுகுறாங்க. ஏன் அழுகிறீர்கள்? அவர்கள் அழுவதை பார்த்து இயேசு கண் கலங்கினார் என்று வேதம் சொல்லுகிறது.
இயேசு சிலுவையை சுமந்து கொண்டு சென்ற போது கூட இயேசுவை பார்த்த எருசலேம் மகளிர் அழுதார்கள். இயேசு சொன்னார், எனக்காக அழாதீர்கள். ஏன் அப்படி சொன்னார்னு தியானிச்சு பார்க்கும் பொழுது, அவர் பாடுபட வேண்டும், மரிக்க வேண்டும், உயிர்த்து எழ வேண்டும் என்று எழுதியிருக்கிறார். உங்களுக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக அழுவுங்கள். நீங்களும் கூட இயேசுவை பார்த்து உங்களுக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக அழுவுங்கள். உங்களை யாரு கைவிட்டாலும் கவலையப்படாதீர்கள். அருள்நாதர் இயேசு இருக்கிறார். உங்களுக்காக கிருபை செய்ய, உதவி செய்ய. எவ்வளவோ அற்புதங்களை செய்த தேவன் உங்களுக்கு அற்புதத்தை செய்யாமல் இருப்பாரா? மார்க் நாலு முப்பத்தி ஏழை பார்க்கும் பொழுது பலத்த சுழல் காற்று உண்டாகி படகு, அவர்களுடைய கப்பல் நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதியது. ஒருவேளை உங்கள் வாழ்க்கை படகின் மீது சுழல் காற்று உண்டாகலாம், புயல் காற்று உண்டாகலாம், உங்கள் வாழ்க்கையே புரட்டி போட்டு விடலாம். என்ன செய்வது என்று யோசிக்காதீர்கள். உங்களுக்குள் இருக்கும் இயேசுவை நோக்கி என் ஆண்டவரே, என் ஆண்டவரே என்று அழையுங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அடுத்து மார்க் நாலு முப்பத்தி எட்டுல கப்பலின் பின்னத்தியில், அதாவது கப்பல் இருக்கு, மேலே இருக்கு, கீழே இருக்கு, இந்த பின்னத்தையில் அவர் தலையணை வைத்து, இயேசு தலகாணியெல்லாம் வச்சிருக்காரு. இப்போ நம்ம தான் தலைகாணி யூஸ் பண்ணுறோம்னு நினைக்கிறோம். இயேசு தலகாணி வச்சிருந்திருக்காரு. தலகாணி வைத்து நித்திரையாக இருந்தார். அவர் நல்லா தூங்கிட்டு இருக்கார். அவருக்கு தெரியும் இந்த தண்ணீர், இந்த கடல் ஒன்றும் செய்ய முடியாது என்று. ஆனால் இவர்கள் பயந்து போய்விட்டார்கள். தண்ணீர் எழும்பி வந்து அந்த கப்பலை தொட்டுட்டு கீழே விழுறதை பார்க்கும் பொழுது, அந்த கப்பல் ஆடும் பொழுது இவர்கள் அப்படியே ஆடுறாங்க, பயப்படுறாங்க, அழுகுறாங்க. என்ன ஆக போதும், ஏது ஆக போதும், அழுது கொண்டிருக்கிறார்கள். அழுதவர்களுக்கு கடைசியிலே தெரிகிறது, நம்மோடு இயேசு இருக்கிறார் அல்லவா, அவரை போய் நாம் எழுப்புவோம் வாருங்கள் என்று சொல்லி இயேசுவை எழுப்புகிறார்கள். இயேசுவை போதகரே என்று சொல்ல, மாஸ்டர் என்று சொல்றாங்க. இயேசு ஆண்டவர், விடுவிக்கிற சக்தி உள்ளவர், எங்களை விடுவியும் என்று சொல்லாமல் மாஸ்டர் என்று ஆங்கிலத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது.
போதகரே, இயேசு போதகரா? இயேசு ஆண்டவராயிற்றே, சர்வ சக்தியை உண்டாக்கின தேவனாயிற்று, அவருக்கு தெரியாதா கடல் கொந்தளிக்கிறது, படகு தத்தளிக்கிறது என்று? அவர் எழுந்து என்ன செய்தார் என்றால், மார்க் நாலு முப்பத்தி ஒன்பதிலே இயேசு எழுந்து காற்றை அதட்டுகிறார். காற்றை அதட்டின தேவன் உங்கள் வாழ்க்கையில் வீசுகிற ஒவ்வொரு புயல் காற்றையும் அதட்ட வல்லவராயிருக்கிறார். கடலை பார்த்து இரையாதே, அமைதியாயிரு என்றார். கடல் இரையாமல் அமைதியாய் இருந்தது. காற்று நின்று போய்விட்டது, மிகுந்த அமைதி உண்டாயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. இதை பார்த்து அவர்கள் பயந்து போய், இது என்ன காற்றும் பலத்த புயலும் சூறாவளியும் நீரும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்று வியந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்கள் அழுதார்களே, ஆண்டவரே எங்களை காப்பாற்றும், நீ தூங்கிக் கொண்டிருக்கிறீரே என்று. அதுதான் இயேசுவுக்கு பிடிக்கவில்லை. இயேசு இருக்கும் பொழுது எப்படி உங்களுக்கு துன்பம் வரும்? இயேசு இருக்கும் பொழுது எப்படி உங்களுக்கு பிரச்சனை வரும்? வரட்டுங்க, இயேசுதான் படகுல இருக்கார் இல்லையா என்று அந்த சீடர்கள் இரு இருந்திருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் கூட பிரச்சனைகள் வரும் பொழுது எனக்குள் இயேசு இருக்கிறார், நான் பயப்பட மாட்டேன், அழமாட்டேன், கூக்குரலிட மாட்டேன் என்று தைரியமாய் சொல்லும் ஸ்லாக்கியம் நமக்கு வர வேண்டும். ஏனென்றால் கர்த்தர் உங்கள் அழுகையின் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார். கர்த்தரை பார்த்து ஜெபிக்கிற ஒவ்வொரு மகன் ஒவ்வொரு மகளின் அழுகையின் சத்தத்தையும் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஏற்ற காலத்திலே ஏற்ற வேளையிலே உங்களை தூக்கி எடுக்க கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். இயேசு நீரின் மேல் நடந்து வருகிறதை பார்த்த பேதுரு, அவருக்கு ஆசை வந்துவிட்டது, நானும் நடக்க வேண்டும், கடலின் மேல் நடக்க வேண்டும். இயேசுவான்றார், இவர் போறார். இயேசுவை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒன்றும் தெரியல. கடலை பார்த்தாரு, இருட்டா இருக்கு, பயம் வந்துடுச்சு, அப்படியே அமுங்கிட்டார். ஆண்டவரே அழுவுறார். ஆண்டவர் உடனே கரத்தை பிடித்து மேலே உயர்த்துகிறார். அன்று பேதுருவை உயர்த்தின தேவன் என்று உங்களையும் பார்த்து கேட்கிறார். நான் இருக்கிறேன், நீ எதற்கு அஞ்சுகிறாய்? சமாதானத்தை நான் கொடுப்பேன், என் சமாதானத்தையே உனக்கு கொடுப்பேன், என் ஞானத்தை உன் பிள்ளைகளுக்கு கொடுப்பேன், உன் பேர பிள்ளைகளுக்கு கொடுப்பேன். நீ என்னென்ன வேண்டும் என்று உன் இருதயம் நினைக்கிறதோ அதை நான் செய்கிறேன். நீ என்னையே பார், என்னையே நம்பு என்று இயேசு சொல்லுகிறார். அவ்வாறு சொல்லுகின்ற இயேசுவுக்கு நாம் என்ன பதில் சொல்ல போகிறோம்? ஆண்டவரே, நான் உம்மை நம்புகிறேன் என்று சொல்வோமா? சொல்லித்தான் பாருங்களேன். இன்று சொன்ன வேத வாக்கியங்கள் ஒவ்வொன்றையும் சொல்லி படித்து பார்த்து உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடு, உங்கள் பேர பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். பிறருக்கு ஆண்டவரின் செய்தியை பகிர்ந்து பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். நான் என்னைக்கு ஆண்டவரின் செய்தியை பிறருக்கு பகிர ஆரம்பித்தேனோ என் வாழ்க்கையில் நல்லது நடந்து கொண்டே இருக்கிறது. துன்பம் வரும், ஜுரம் வரும், இருமல் வரும், கோல்டு வரும், காஃப் வரும். அதெல்லாம் இப்போ காற்று மாதிரி அப்படியே நம்மகிட்ட ஃபில்ம் காமிக்கும். அதை பார்த்து பயந்து போயிடக்கூடாது. முடியலன்னா ஒரு மூணு நாள் ரெஸ்ட் எடுங்க. ஆனால் ரெஸ்டில் கூட ஆண்டவரை சுதிச்சுக்கிட்டே இருங்க. நான் ஆராதிக்கும் தேவன் என்னை தப்பு வைக்க வல்லவராயிருக்கிறார். சிங்கத்தின் வாயிலிருந்து தப்பு வைத்த தேவன், எரி நெருப்பிலிருந்து தப்பு வைத்த தேவன் என்னை தப்பு வைப்பார் என்று சொல்லி பாருங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.